அல்லவற்ற அருளாளனே நிகரற்ற அன்புடையோனே அகில உலகங்களின் அதிபதியே மகத்தான அரசின் இரட்சகனே எல்லாம் அறிந்தவனே எல்லா ஆற்றலும் மிக்கவனே நித்திய ஜீவனே நிலையான வணக்கத்திற்குரியவனே உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன் அல்லாவே நீ அருளிய வேதம் குரானை நாங்கள் விசுவாசிக்கிறோம் நீ முகமது நீ எங்களுக்கு அனுப்பிய இறுதி தூதர் முகமது சல்லா நபி சல்லா வலைசல்லாம் எங்கள் தலைவர்களாகவும் வழிகாட்டியாகவும் ஏற்று அவர்களின் சின்னத்தான வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம் எங்கள் காரியங்கள் அனைத்தையும் உங்களிடமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம் எங்கள் இறைவனை எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம் எங்களை மன்னித்து மன்னத்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்ட நஷ்டவாளர்களாக ஆகிவிடும் நீ எங்களை புறக்கணித்து விட்டால் நாங்கள் துர்பாகிய சாலையாக ஆகிவிடும் அல்லாவே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பகலிலும் இரவிலும் கூட்டத்திலும் தனிமையிலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக ஆமீன் எங்களது பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் மற்றும் எங்களுடைய பிள்ளைகள் ஆசிரியர்கள் உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் எங்களின் ஈமானுடன் இருந்து போன ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரர்களின் சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் யா எல்லாம் நாங்கள் செய்துள்ள தவறுகளை நினைத்து நினைத்து வருந்துகிறோம் எங்களை மன்னித்து நல்வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக ஆமீன் நீ மிக இரக்கமுள்ளவன் நிச்சயமாக நீ தான் தாபா தௌபாவை ஏற்பவன் கிருபையாளன் உன் கருணையால் எங்களை மன்னித்தருள்வாயாக ஆமீன் யா அல்லா உன்னை வேறு யாரிடமும் நாங்கள் கெஞ்சு கெஞ்ச முடியும் நாயனே முன்னை விட்டால் வேறு எந்த கதியும் எங்களுக்கு இல்லை நான் இனி எங்களை மன்னித்தருள்வாயாக ஆமீன் யா அல்ல எங்களுடைய வருங்காலத்தை சென்ற காலத்தை விட சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக ஆமீன் யா அல்ல எங்களுக்கு முழுமையான ஈமானையும் இதாயத்தையும் நேர்வழியும் கொடுத்தருள்வாயாக ஆமீன் எங்களின் எங்களதையும் மன தெளிவையும் உறுதியையும் தந்துடுவாயாக ஆமீன் எங்கள் அனைவரையும் இரையாச்சி ஆக்கிவிடுவாயாக ஆமீன் எங்கள் அனைவரையும் இரையாச்சி ஆக்கிவிடுவாயாக உனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நபி சல்லல்லா அலைசனம் அவர்கள் காட்டி தந்த அனைத்து சுண்ணத்தான வழிமுறையையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய நல்லோர்களுடன் எங்களை சேர்த்துடுவாயாக ஆமீன் எங்கள் இறைவனை எல்லாம் நன்கு அறிந்தவனே ஞானம் உள்ளவனே எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈரழர்களும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசகளை திறந்துடுவாயாக ஆமீன் நபிமார்கள் சித்திக்கின்கள் ஷஹதாக்கள் சாலிஹீன்கள் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக ஆமீன் அல்லாஹே நேரளி பெற்ற பின் கேடுகட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக ஆமீன் கண்ணியம் கிடைத்த பின் இழிவடைவதை விட்டும் எங்களை பாதுகாத்தார்கள் புரிவாயாக ஆமீன் அல்லாவே எங்களில் யார் யாரெல்லாம் வழித்தவறி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உனது ஹிதாயத்தினும் நேர்வுலையை காட்டுவாயாக ஆமீன் யா அல்லாஹ் உனது தூதர் முகமது சல்லல்லா வலே செல்லம் அவர்கள் புகழ அவர்களால் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள் தாபியின்கள் தபா தாபின்கள் ஆகியோரின் வழியில் நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் ஆக்குவாயாக ஆமீன் இந்த நன்மக்கள் தீனுல் இஸ்லாமியை தெரிந்து புரிந்து நடந்த மாதிரி நாங்களும் தீனும் தீனுல் இஸ்லாமியை புரிந்து அதன்படி வாழ அருள் புரிவாயாக ஆமீன் அவள் வாழ்ந்த அகுலுல் சுனதுல் ஜனாப் ஜமாத் வழிமுறைப்படி நாங்களும் வாழ்ந்து அவ்வாறே அருள் புரிவாயாக ஆமீன் யா அல்லா குழப்பங்களின் பிடியில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எந்தவித குழப்பங்களும் எங்களை நோக்கி வராமல் பாதுகாப்பாயாக ஆமீன் குழப்பவாதிகளில் வசீகரமான பேச்சுக்களில் நாங்கள் இருக்கப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்கள் இரட்சகனே இதயங்களை புரட்டுபவனே எங்களது இதயங்களை ஒளிமயமானதாகவும் உனது நினைவுகளால் நிரம்பியதாகவும் ஆக்குவாயாக ஆமீன் உன் அன்பையும் உன்னை அன்பையும் உன் அன்பை அடை செய்யும் அமளையும் உனது நெருக்கத்தையும் தந்திடுவாயாக ஆமீன் அல்லாஹே உங்களை எனது ரஹ்மத்து அல்லாவி எங்களை உனது ரஹ்மத்துடன் வாழ வைப்பாயாக உனது பறக்கத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் உனது திருப்பொருத்தத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் அல்லாஹ் எங்களுக்குள் நல்ல சிந்தனையை ஏற்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்துவாயாக ஆமீன் நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாகியத்தை நல்குவாயாக ஆமீன் நல்லதை நினைப்பதற்கும் நல்லதை பேசுவதற்கும் அருள் புரிவாயாக ஆமீன் நல்லவர்களுடன் எங்களை சேர்த்திடுவாயாக ஆமீன் அல்லாவே ஆரோக்கியத்தை வழங்குபவனே எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக ஆமீன் எங்களது நரம்பிலும் எலும்பிலும் சதையிலும் இரத்த இரத்தத்திலும் அணுவிலும் இருக்கின்ற நோய்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு விட்டு குணப்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய குடும்பத்தாரையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் மற்ற எங்கள் உறவினர்கள் நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் யா அல்லா உன்னை வணங்குவதற்குரிய ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் மோத்தை நாங்கள் தேடிக்கொள்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய சொல் செயல் எண்ணம் ஆகிய அனைத்தையும் நல்லதாக ஆக்குவாயாக ஆமீன் யா இல்லா தவறானவற்றை பார்ப்பதை விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக ஆமீன் தவறானவற்றை பேசுவதை விட்டு எங்களின் ஆவுகளை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்களுக்கு நற்குணங்களையும் நல்லொழுக்கத்தையும் தந்தருள்வாயாக ஆமீன் எங்களுடைய வாழ்க்கையில் தௌபா தக்வா என்னும் விரேச்சத்தையும் நிம்மதியையும் தன் அமைதியையும் தந்தருள்வாயாக ஆமீன் யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அனைத்து கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் அல்லாஹே உன் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே கொடையாளனை உனது அருளின் அருளின் வாசலை எங்களுக்கு திறந்து விடுவாயாக ஆமீன் உனது இரணத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக ஆமீன் எங்களின் தொழில் வியாபாரங்களின் முன்னேற்றத்தை தந்தருள் தந்த தந்து பறக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் யால் விரைவான தாமதமான நாங்கள் அறிந்து அறியாத நன்மைகளையும் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக ஆமீன் யா ல்லா விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த மரியாதை தீமைகள் அனைத்தையும் விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக ஆமீன் யா ல்லா மண்ணுலகிலும் மனுலகின் முதல் இறையில்லமான காபாவை தரிசித்த தரிசிக்கும் பாகியத்தையும் அதி செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு எங்கள் அனைவருக்கும் தருவாயாக ஆமீன் ஏற்கனவே அங்கு சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாகியத்தை வழங்குவாயாக ஆமீன் யா லா அதிகம் ஊமராட்சியின் பாகியத்தையும் எங்களுக்கு வழங்குவாயாக ஆமீன் யா அழுதா புனிதமான எங்கெல்லாம் துவா இருக்கப்படும் இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்கும் உன்னிடம் துவா செய்வதற்கும் எங்கள் மனம் நாடுகிறது ஆமீன் யா இவன் அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாயாக ஆமீன் யா லா மதினாவின் உனது ஹபீப் முஹம்மது சல்லா உலகம் அவர்களின் புனித ரவுலா ஷெரீஃபில் ஜெயராஜின் பாகியத்தையும் அங்கு நின்று சொல்லும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு சலாம் கூறும் பாகியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்குரிய பாகியத்தை எங்களுக்கு தந்தரல்வாயாக எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உன்னது திருப்பொருத்தத்தை பெறுவதற்காகவே மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிவிடுவாயாக ஆமீன் யார்லா எங்களில் யாரேனும் யாரெல்லாம் குழந்தை பாகியம் இல்லாத நிலையில் வாரிசுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக ஆமீன் எவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளை சாலிகானவர்களாகவும் பெற்றோர்களின் மனதை மகிழ்ப்பவர்களாகவும் பெற்றோரின் கண்குளிர்ச்சியாகவும் ஆக்கிடுவாயாக ஆமீன் யா லா அவர்களின் வருங்காலத்தை ஒளிமயமானதா ஆக்கி வைப்பாயாக ஆமீன் பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்தருள்வாயாக ஆமீன் அல்லாஹே உன்னை ஈமான் கொண்டிருக்கின்ற முஸ்லிம் நான் நாங்கள் தற்போது கடும் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லா எங்களுடைய எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனைகளையும் விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் வாழ அருள் குறிவாயாக ஆமீன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனே எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பாயாக ஆமீன் உன்னை நிம்மதியாக உணங்கிறதுக்குரிய பாகியத்தை உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கு தந்திடுவாயாக ஆமின் யார் லா எங்களுடைய ஒற்றுமையே காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ஆமீன் யா ல்லா எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை எங்களின் மீது சாட்டி விடாதே ஆமீன் யா லா எங்களுடைய மனோ இச்சைகளின் காரணமாக எங்கள் எங்களுடைய ஆட்சியாளர்களை எங்களுக்கு எதிராக திருப்பி விடாதே ஆமீன் யாழ்லா எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்களில் உன் பிடியில் தான் உள்ளன யா ல்லா அவர்களின் உள்ளங்களில் எங்களுக்கு சாதகமாக திருப்பவாயாக ஆமீன் யா ல்லா உலகில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனை பிரச்சனைகளை தீர்த்து தீர்த்து வைப்பாயாக ஆமீன் யா லா தீனுடைய ஸ்தாபனங்களாகிய ஸ்தாபனங்களை பாக்க பாதுகாத்துடுவாயாக ஆமீன் யா அல்லா யாரெல்லாம் இஸ்லாமிய நெறிகளையும் பரப்பும் பணியை உயிர் மூச்சாக ஏற்றுக்கொள்கிற உள்ளூர்களும் வெளியூர்களையும் உடல் பொருள் பேச்சு எழுத்துக்கள் மூலம் உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதும் பயனுள்ளதாக ஆக்கிவிட்டையாக ஆமீன் யா அல்லா அவர்களுக்கு உன்னுடைய புதவியையும் பாதுகாப்பையும் பரிபூர்ணமான முறையில் வழங்கிடுவாயாக ஆமீன் யா அல்லா எங்களின் பிள்ளைகளை விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படி ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துகள் ஏற்படவிருந்தால் அத்தகைய துன்பங்கள் அனைத்தையும் அத்தகைய அனைத்து துன்பங்களையும் விட்டும் எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக ஆமின் யார் இல்லா நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக ஆமீன் யார் எங்களுடைய வணக்கங்களில் மன்ன ஓர்மையை தருவாய் தந்தருள்வாயாக ஆமீன் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் சொல்லுபவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக ஆமீன் எங்களது தொழுகையில் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஆமீன் எங்களது சஜிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக ஆமீன் பரிசுத்த குருன குரானை ஓதும் போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாடுடன் முடிந்தவரை அதன் பொருள் உணர்ந்து ஓதும் பாகியத்தையும் குரான் ஷரீஃபை மரணம் செய்யும் பாகியத்தையும் எங்களுக்கு தந்துடுவாயாக ஆமீன் ஏற்கனவே நாங்கள் மன்னம் மரணம் செய்தவர்கள் மறந்துவிடாமல் இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாக்கியத்தை எங்களுக்கு தொந்தரவாயாக ஆமீன் யா லா எங்களுடைய வாழ்வின் கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கும் பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் உன்னுடைய தயவின்றி மற்றவர்களின் தயவில் அவர்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யாழ் லா எங்களுக்கு உலகில் மட்டும் செல்வ சீமான் தனத்தை கொடுத்து மர்மையில் எங்களை ஏழைகளாக ஆக்கிவிடாமல் ஈருலகிலும் செல்வ செழிப்பை எங்களுக்கு ஏற்படி தருவாயாக ஆமீன் யார்லா மற்றவர்களின் பால் நாங்கள் தேவையான குரத்தை விற்றும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யாழ்லா எங்களுடைய மனோச்சைகளை தீங்குகள் சைத்தான்கள் சைத்தானின் தீங்குகள் தஜாலின் தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா ல்லா உனது எணில் அடங்காத ஏராளமான ஏராளமாக படைப்புகளில் மிருகங்கள் கொடிய விஷ ஜந்துக்கள் புழு பூச்சிகள் நுண்ணிய விஷ கிருமிகள் போன்றவற்றால் ஏற்படும் ஆபத்துகளில் இருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக ஆமீன் யா லா சோம்பல் இயலாமை கோழைத்தனம் கடன் சுமை இழிவு கேவலம் வறுமை மனிதர்கள் அடக்குமுறை முதுமை தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக ஆமீன் அல்லாவே பெருமை கர்வம் பொய் கோபம் பொறாமை நயவஞ்ச குரோதம் போன்ற அனைத்து கெட்ட குணங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக ஆமீன் யா நல்ல மரணத்தை எங்களுக்கு நசிப்பாக்கி தருவாயாக ஆமீன் இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசுல்லா என்ற களிமையை சொன்ன நிலையில் எங்களை முகத்தாக்குவாயாக ஆமீன் மரணத்துக்கு பின்னால் என் உள்ள நிலைகளை எங்களுக்கு நன்மையானதாக ஆக்குவாயாக ஆமீன் யா அல்ல கபருடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் முன்கர் நக்கீர் அவருடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் புதி பதில் சொல்ல சொல்லுவதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக ஆமீன் யா அல்ல எங்களுடைய கபர்களை எங்களுக்கு முன் சென்ற மூமின்களின் ஆண் பெண் கபர்களையும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கிவிடுவாயாக ஆமீன் யா லா அவர்கள் கபர்களை சுவர்ண பூஞ்சோலியாக ஆக்கிடுவாயாக ஆமீன் யா லா நாளை மறுமையில் நல்லவர்களுடன் எங்களை எழுப்பாயாக ஆமீன் யா லா மறுமையில் உன் தீர்ப்பில் எங்களை குற்றவாளியாக கூட்டத்தில் குற்றவாளியின் கூட்டத்திலிருந்து காத்தொள்வாயாக ஆமீன் அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் எழுப்பப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா லாஹா எங்களுடைய அமல்களில் பட்டியல் அகமால் நாமா அவர்களுடைய வலது கையில் கொடுத்த கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக மறுமையின் தன்னுடைய ஹபீபாகிய ஆகிய பெருமான சலில் அவர்கள் சில அழகிய செல்லும் அவர்களின் சிபாரசை எங்களுக்கு தன் நசீபாக்கி வைப்பாயாக ஆமீன் யா இல்லா மறுமையின் உனது அரசியல் நிலையில் எங்களுக்கு இடமளிப்பாயாக ஆமீன் எம்பெருமான் சல்லல்லா வளைய செல்லும் அவர்களின் லிவாவுல் ஹம்தன் கொடியின் கீழ் நிற்க கூடிய பாகியத்தை நீரை உனது நபியின் நபியின்னால் பருகும் பாகியத்தை எங்களுக்கு தந்தருவாயாக ஆமீன் சுராத்தில் முஸ்தி பாலத்தை யா அல்லா நபி சல்லல்லா அலைசல்லாம் அவர்கள் உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக ஆமீன் அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடி அனைத்து தீமைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தோபாவை ஏற்று எங்களின் துபங்கள் அனைத்தையும் நபி சல்லா அலை அவர்கள் மற்றும் சஹாபாக்கள் தாபியின் தபா தாபியன்கள் வளிமார்கள் ஆகியவற்றின் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருளாக ஏற்றுக்கொள்வாயாக ஆமீன் இறைவனை பாலிஸ்தீன் பாலஸ்தீன் மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறாய அவர்கள் கொடுமையிலிருந்து காப்பாயாக ஈரான் மக்களை காப்பாயாக உலக முஸ்லீம்களை காப்பாயாக அமெரிக்கா இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு நாசம் விளைவிப்பாயாக அவர்கள் செய்யும் கொடுமைகளிலிருந்து அனைத்து முஸ்லீம்களையும் பாதுகாத்தர்களாக அல்லாஹ் சைத்னா முகமது வலா அலி வசா எஜமீன் அதுலாம் சல்லா வலா சல்லா அலையம்